Vaikattum vaippugal காணொளியை காண வந்திருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் வாய்க்கட்டும் வாய்ப்புகள். குளமும் மனமும் ஒன்றுதான். தாமரைகள் மலர்ந்தால் குளம் அழகாகும், தரமான எண்ணங்கள் மலர்ந்தால் மனம் அழகாகும் என்பதை இந்த காணொளி மூலம் கண்டு களியுங்களேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவா ஒரு ஒரு மனிதனை பார்த்து, ஏன்பா நீ மாறக்கூடாதா, கொஞ்சம் நல்லவனா இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவான், ஏங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்களா இருக்கட்டுங்க, சுத்துப்புறம் நல்லதா இருக்கட்டும், நான் நல்லவனா மாறுறேன் அப்படின்னுவாங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. நாம மாறினா நம்ம சுத்தி புற சுத்துப்புறமும் நல்லா அழகா மாறிடும். இந்த தாமரை பூத்த இந்த தடாகத்தை பாருங்க. சுத்தி மனுஷங்க சேதை கொட்டினாலும் சகதியை கொட்டினாலும் குப்பையை கொட்டினாலும் தாமரை பூ தான் அழகுலையும் மனத்துலையும் குறைவதே இல்லைங்க. அது மாதிரிதான் நாம மனசை மாத்திக்கிட்டோம்னா நம்ம சுற்று சுற்றுப்புறமும் சுத்தி இருக்கிறவங்களும் கண்டிப்பா மாறுவாங்க. தாமரை பூக்கள்லாம் அழகான இடத்துலதான் இருக்குன்னு கிடையாதுங்க. சேரும் சகதியில தான் இந்த அழகான பூக்களே மலருது. அதனாலதான் பெண்ணை வர்ணிக்கும் போது கூட சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நமக்கு வர அவமானம் பழி எல்லாத்தையுமே அதை நம்ம உரமா எடுத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கை செழிப்பாகுங்க. என்ன அவன் திட்டிட்டான், பழி போட்டுட்டான், நான் ஏங்க நல்லவனா மாறணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படிலாம் கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு வர பழி பாவத்தையும் நமக்கு வந்த உரம்னு நினைச்சிட்டு நாம வளர்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை தாமரை பூத்த தடாகம் மாதிரி ரொம்ப அழகாகவும் மனமாகவும் நலமாகவும் இருக்கும். மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும் அப்படின்னு கவிஞர்கள் பாடுறாங்க. அதனால இந்த தாமரை பூவையே முன் உதாரணமா கொண்டு எத்தகைய பழி பாவம் சேறு சகதி நம்ம மேல விழுந்தாலும் நம்ம தூய்மையில குறையாம அழகாகவும் மனமாகவும் கடவுளுக்கு சாத்தும் உயர்ந்த மலராகவும் பூ என்றாலே தாமரை என்று சொல்கிறார்களே, அதற்கு ஏற்ப எடுத்துக்காட்டாகவும் இருந்து நாமும் அழகாகி நமது சுற்றுப்புறத்தையும் அழகாகவும் மனமாகவும் வைப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். நன்றி.